இன்றைக்கி இந்த பதிவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆனந்தன் அப்படிங்கிறவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆனந்தன் யார் அப்படின்னா, இப்போது பகுஜன் சமாஜ்வாதி கட்சியில் தமிழகத்துக்கு மாநில தலைவராக அவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவரை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆனந்தன் என்பவர் ஆம்ஸ்ட்ராங்குக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு நண்பர். இவர் எப்படி எப்படியெல்லாம் ஆம்ஸ்ட்ராங்குக்கு உதவியாக இருந்தார், இவர் கட்சியில் இவ்வளோ பெரிய பதவிக்கு வருவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போது சொல்ல போகிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் the times of India அப்படிங்கிற ஒரு நாளிதழ், the times of India நாளிதழ், அந்த நாளிதழில் சென்னை ரவுடி பட்டியல், சென்னையில் உள்ள ரவுடிகள் பட்டியலில் ஆம்ஸ்ட்ராங்குடைய பெயரும் அந்த the times of India அந்த நாளிதழ் பதிவிட்டாங்க. ஆம்ஸ்ட்ராங்கும் சென்னையில் ஒரு ரவுடி அப்படிங்கிற மாதிரி. உடனே இதை எதிர்த்து ஆம்ஸ்ட்ராங் வழக்கு போட்டார். எப்படி நீங்கள் என் பேரை ரவுடி பட்டியலில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி the times of இந்தியாவில் வேலை செய்கிற தலைமை ஆசிரியர், அதோட நிர்வாகத்தில் இருக்கிறவங்க, முக்கிய புள்ளிகள் எல்லாரையும் மேலேயும் அவர் வந்து கேஸ் போட்டார் ஆம்ஸ்ட்ராங். இந்த கேஸை வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக கோர்ட்டில் நடந்து வந்துச்சு இந்த கேஸு. இந்த கேஸை எடுத்து நடத்தினவர் யாருன்னா அவர் தான் அந்த ஆனந்தன். அவர் தான் இந்த கேஸை, ஆம்ஸ்ட்ராங்குடைய கேஸை எடுத்து நடத்தினார். இதுக்கு பலனாக இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இருந்த தலைமை ஆசிரியர், அப்புறம் உள்ளீட்டு பிரிவு ஆசிரியர், இவங்க மேலெல்லாம் கேஸ் ஃபைல் பண்ணதும் பதினஞ்சு வருஷமாக நடந்து வந்த அந்த கேஸுடைய எண்ட் ஆஃப் பாயிண்ட்டு முடிவு ஜட்ஜு என்ன செஞ்சிட்டாங்க, ஆறு மாதம் இவங்களை சிறையில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய நிர்வாக ஆசிரியர், இந்த முக்கியஸ்தர்கள்லாம் ஆறு மாதம் சிறை தண்டனை பெற்றாங்க. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரம் ரூபா தலா ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டாயிரம் ரூபா அபராதம் விதித்தாங்க. இவங்க இந்த ஆனந்தன் இந்த க இந்த வழக்கில் ரொம்ப முக்கிய சமாக செயல்பட்டு அவர் வந்து வெற்றியை வாங்கி கொடுத்தாரு.
ஆம்ஸ்ட்ராங்குடைய மானத்தை காப்பாற்றினார்னே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது வருஷம் சென்னையில் பட்டாபிராம் என்கிற இடத்துல இந்த ஆனந்தன் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷத்துலேருந்து தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் வரைக்கும் சட்டக்கல்லூரி, அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் முறையாக சட்டம் பயின்றவர். இவர் ஒரு முறை கல்லூரி நூற்றாண்டு விழா நடக்கும் பொழுது அந்த விழாவுக்கு முழுவதுமாய் பொறுப்பேற்று கொண்டு அந்த விழாவை எல்லாருமே பாராட்டுற வகையில் சிறப்பாக நடத்தி கொடுத்தாரு. அதில் அன்றைய காலத்தில் இருந்த முதலமைச்சர் கருணாநிதி அவர் இந்த ஆனந்தனை பாராட்டினார். இவ்வளோ பெரிய நூற்றாண்டு விழாவை நல்ல ஒரு சிறப்பான முறையில் ஆனந்தன் நடத்தி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி பாராட்டினார். அது மட்டும் இல்லை, நடிகர்கள் பிரசாந்த், பிரபுதேவா இவங்களுடைய அந்த டைவர்ஸ் கேஸ், திருமணத்துக்கான அந்த டைவர்ஸ் கேஸை எடுத்து நடத்தினவர் இந்த ஆனந்தன் தான். ரெண்டாயிரத்தி ஆறில் பகுஜன் சமாஜ்வாதியில் கட்சியில் அவர் தன்னை இணைச்சிக்கிட்டார். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் தேர்தல் திருவள்ளூர் தொகுதியில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகள் எடுத்திருந்தார். ஆனால் தோல்வி அடைஞ்சால் கூட நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகள் அவர் அங்கே திருவள்ளூரில் எடுத்திருந்தார். அது அன்னைக்கு ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லை, தேர்தலில் தோல்வி அடைஞ்சாலும் நிறைய மாணவர்களுக்கு படிப்புக்கான செலவு, இன்னுமா அவங்களுடைய தனிப்பட்ட செலவுகள், அவங்க அவங்களுடைய குடும்பத்தினருக்கு, அதுபோல் வந்து மாணவர்களுக்கும் ரொம்ப அவர் உதவி செஞ்சார் இந்த ஆனந்தன் அப்படிங்கிறவர். அவர் வந்து வெறும் வழக்கறிஞராக மட்டும் இல்லாமல் சமூக பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். ரொம்பவே ஒரு சிறந்த ஒரு மனிதராக அவர் எல்லாராலும் போற்றப்பட்டார். இப்போது ஆம்ஸ்ட்ராங்குடைய பொறுப்பு அந்த இடத்துக்கு மறுபடியும் ஆனந்தனை மேலிடத்திலிருந்து உத்தரப்பிரதேசத்திலிருந்து மாயாவதி அவங்க நியமிச்சிருக்காங்க. அதனால் எப்படி செயல்படுவார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிச்சயமாக அவருடைய செயல்பாடுகள் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்க. ஆம்ஸ்ட்ராங்குடைய மானத்தை காப்பாற்றினதில் ஆனந்தனுக்கு பெரிய பங்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.